அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி நமது குழுவின் மூலம் நடத்தப்படும் 806வது நிகழ்ச்சியாகும். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு ultra high density planting in guava, அதாவது கொய்யாவில் உயர் அடர் நடவு முறை என்பது ஆகும். கொய்யா அதிக சத்துமிக்க கனி ஆகும். பல ஆரோக்கிய குணங்களை உள்ளடக்கிய கனி இது. வைட்டமின் சி அதிக அளவில் இந்த பழத்தில் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. அதே போல நார்ச்சத்து, சாம்பல் சத்து ஆகியன இதில் நிறைந்திருப்பதால் இரத்த அழுத்தம் சீராகிறது, கொலஸ்ட்ரால் எனப்படும் கொழுப்பு சத்து சீராக்கப்படுகிறது, இதய ஆரோக்கியம் பேணப்படுகிறது. மேலும் செரிமானத்திற்கு இப்பழம் மிக உகந்ததாக கருதப்படுகிறது. இரத்த சர்க்கரை அளவை சீராக்கும் தன்மையுடைய இப்பழம் மிகுந்த வரவேற்பை பெற்ற மருத்துவ குணம் உள்ள பழமாகும். இன்றைய நிகழ்ச்சியில் கொய்யா சாகுபடி மற்றும் அதில் உள்ள புதிய தொழில்நுட்பங்கள் தொடர்பான தகவல்களை வழங்கிட சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்துள்ளார் டாக்டர் TN Balamohan அவர்கள். டாக்டர் பாலமோகன் அவர்கள் கோவையை சார்ந்தவர். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் தோட்டக்கலை கல்லூரியின் கல்லூரி முதல்வராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் விஞ்ஞானி ஆவார். வாருங்கள், அவருடன் இணைந்து நிகழ்ச்சிக்கு செல்வோம். பாலமோகன் சார், பிளீஸ்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். இரவு ஆயிடுச்சு. 2 நாளைக்கு முன்னாடி ஜோ சார் என்கிட்ட வந்து என்ன டைட்டிலில் பேசலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டப்போ நான் ஒரு சில டைட்டில்லாம் சொன்னேன், இதெல்லாம் நீங்கள் பேசிட்டீங்க சார் அப்படின்ட்டார். அப்போது பேசாத ஒரு டைட்டில் அப்படிங்கிறது வந்து கொய்யா அப்படின்ட்டு. பட் நான் எனக்கு ஒரு பெரிய யூனிவர்சிட்டி கொடுத்த ஒரு பெரிய என்ன சொல்றது, அது ஒரு இது வந்து விவசாயிகளோட நான் நெருங்கி இருப்பதற்கான ஒரு 2-3 ஸ்கீம்ஸ் ஆப்ரேட் பண்ணேன். அதில் ஒரு ஸ்கீம் வந்து ஆயக்குடி கொய்யா அப்படிங்கிறது. ஆயக்குடியில் இருக்கக்கூடிய கொய்யா விவசாயிகளோட நான் ஒரு ப்ரோக்ராம், அது வந்து அவுட்ரீச் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி. தொழில்நுட்பம் ஒரு பக்கம் யூனிவர்சிட்டி கொண்டு வந்தாலும், பல கண்டுபிடிப்புகளை கொண்டு வந்தாலும், அதை கொண்டு போய் விவசாயிகள்கிட்ட சேர்க்கறது அப்படிங்கிறது எளிதான காரியம் அல்ல. அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, யூனிவர்சிட்டிக்கு வந்து 3 வேலை உண்டு. மொதல் ஜாப் அப்படிங்கிறது வந்து டீச்சிங், அது பிரைமரி ஜாப். ஒரு 60% டீச்சிங் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு 20-30% தான் ரிசர்ச்க்கு டைம் ஒதுக்குவாங்க. அப்படி இருக்கும். சிலர் ஃபுல் டைம் ரிசர்ச் பண்ணுவாங்க, சிலருக்கெல்லாம் வந்து அவ்வளோலாம் டைம் கிடைக்காது. ஸோ ஒரு 30% ரிசர்ச், ஒரு 10% தான் அவுட்ரீச் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளை விவசாயிகளிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு பல்கலைக்கழகம் எடுத்துக்கக்கூடிய முயற்சியில் மொத்தத்தில் ஒரு 100%ன்னா ஒரு 10% தான் எடுத்துக்க முடியும். மீதி அந்த கண்டுபிடிப்புகளெல்லாம் டிபார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி பல இதில் வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இந்த அவுட்ரீச் ஆக்டிவிட்டீஸ் பத்தாது அப்படிங்கிறது தான் பொதுவாக உள்ள நிலை. ஆனால் எனக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னா, இந்த விவசாயிகளுக்கு இந்த அவுட்ரீச் ஆக்டிவிட்டீஸில் 2-3 ஸ்கீம் நான் வச்சிருந்ததுனால அவர்களோடு தொடர்பு கொள்வதற்கும் இந்த தொழில்நுட்பத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. அப்படிதான் நான் வந்து பழனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆயக்குடி விவசாயிகளோட தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. ஆயக்குடி கொய்யா அப்படிங்கிறது வந்து நான் போறதுக்கு முன்னாடியேவும் ரொம்ப என்ன சொல்றது பாப்புலர் ஒரு கிராப் அந்த ஏரியாவில். எப்படி மணப்பாறை முறுக்கு, நெல்லை அல்வா, திருநெல்வேலி அல்வா அப்படிங்கிற மாதிரி சில பழங்கள் வந்து அதே மாதிரி ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய சப்பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க மாம்பழம். அது மாதிரி ஆயக்குடி கொய்யாவுக்கு நான் போவதற்கு முன்பே ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது, பெரிய ரிசப்ஷன் உண்டு. கோயம்புத்தூர்லாம் இப்பயும் ஆயக்குடி கொய்யா அப்படின்வான். நான் அவன்கிட்ட போய் கேட்டிருக்கேன், ஆயக்குடினா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கேன். அவனுக்கு தெரியாது, பாதி நேரம் தெரியாது, எங்க இருக்குன்னே தெரியாது. ஆனா ஆயக்குடி கொய்யான்னுவான். ஏதோ அவனுக்கு ஒரு பழக்கப்பட்ட பெயர், அங்கிருந்து வாரது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த வாங்கி உண்டவர்களுடைய ஃபீட்பேக்கில் ஆயக்குடி கொய்யான்வான். அப்போ நான் சொன்னேன், பழனிக்கு பக்கத்தில் இருக்கு, நான் கிட்டத்தட்ட அந்த விவசாயிகளோட ஒரு 10 வருடம் தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பு இருந்தது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ கொய்யாப்பழம் எனக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் ஆயக்குடியில் இருக்கக்கூடிய விவசாயிகள். நான் வந்து விவசாயிகளோட அந்த ஒரு ஸ்கீம் இருந்தது. எப்படின்னா அந்த ஸ்கீமோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில்நுட்பத்தை விவசாயிகளிடம் கொண்டு சேர்ப்பது. தொழில்நுட்பம் முழுசுமா எல்லா விவசாயிக்கும் போயிருச்சா அப்படின்னா இன்னும் சந்தேகம்தான். பல தொழில்நுட்பங்கள் லேபில் இருந்து லேண்டுக்கு போகலை அப்படிங்கிறது தான் என்ன சொல்றது, அது உண்மை. இனி முழுமையாக தொழில்நுட்பங்கள் விவசாயிகளை சென்றடையவில்லை. அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது, அதெல்லாம் இப்போ பேச முடியாது.
தொழில்நுட்பம் போய் சேரணும்னா அது சார்ந்த விஞ்ஞானிகளும் அந்த விவசாயிகிட்ட போயிருக்கணும். ஏன்னா ஒரு விஞ்ஞானிகிட்ட இருந்து தொழில்நுட்பம் போகும்போது கேப் இல்லாமல் போகும். எந்த விதமான கேப்னா சொல்றது கரெக்டாக போய் சேர்ந்துடும். இப்போ நான் ஒருத்தருக்கு சொல்லி அவர் அவர்கிட்ட போய் சொல்லி கொடுக்குற போது இந்த கம்யூனிகேஷன் கேப்னு சொல்லுவாங்க, அது முழுமையாக போய் சேராது. அது இன்றும் இருக்கிறது என்றும் இருக்கும் அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஸோ அப்போ வந்து நான் வந்து தொழில்நுட்பத்தை எடுத்துக்கொண்டு போய் விவசாயிகள்கிட்ட சேர்க்கறதுக்கு ஒரு 25 விவசாயிகள் தேர்வு செய்து அவர்களுக்கு கொஞ்சம் இடுபொருளும் கொடுத்து தொழில்நுட்பமும் கொடுத்து அந்த தொழில்நுட்பத்தை வச்சு அவங்களுடைய என்ன சொல்றது உற்பத்தியை பெருக்கி சந்தை சார்ந்து அவர்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்கீமோட நோக்கம். இது வேர்ல்டு பேங்க் ஃபண்டிங் உள்ள ஸ்கீமு. ஸோ இதில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கான அவசியமே இல்லை. என்ன செய்யணும்னு இருக்குமோ அது முழுமையாக செய்யப்பட்டது இந்த திட்டத்தில். அப்போ நான் 25 விவசாயிகளை தேர்வு செய்தேன். அவங்கள்ட்ட முதல் கேட்டேன் என்னென்ன தொழில்நுட்பங்கள்லாம் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. அப்புறம் என்னென்ன தொழில்நுட்பங்கள் வந்து பல்கலைக்கழகம் இதர பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் தவிர வேற பல்கலைக்கழகங்கள்ல என்னென்ன தொழில்நுட்பங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை ஒவ்வொன்றாக அவர்களுக்கு ஏற்றாற்போல் மாதம் ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோம். அப்படி போகிறப்போ தான் அந்த விவசாயிகள் தொழில்நுட்பம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பின்பற்றக்கூடிய தொழில்நுட்பங்கள் என்னென்ன இருந்தது அப்படிங்கிறது வந்து வந்தது. அப்படி பார்க்கும்போது இப்போ நான் வந்து அந்த விவசாயிகள் ஒரு 25 பேரை செலக்ட் பண்ணி அவங்களோட போன பயணத்தை பற்றி பேசுவது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கிராப்பை எடுத்தேன். நான் போய் அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க வந்து ஒரு கிலோ, நான் சொல்றது வந்து 2008 2009, ஒரு கிலோ கொய்யாப்பழம் வந்து 8 ரூபாய் இல்லைன்னா 7 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் அவங்களுடைய இது உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களோட பயணப்பட்டேன். அவங்களோட தொழில்நுட்பம்லாம் என்னன்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு ஒரு ஒரு தொழில்நுட்பமாக கொண்டு போய் சேர்த்தோம். எவ்வளவு உரமிடணும், எப்படி கவாத்து பண்ணணும், எப்படி இடைவெளிகள்லாம் எப்படி வச்சுக்கணும், என்னென்ன பூச்சி மருந்தெல்லாம் பூச்சிகள்லாம் வரும், எப்போ மருந்தடிக்கணும் அப்படிங்கிறது எல்லா தொழில்நுட்பமும் அவங்கள்ட்ட சொன்னோம். அப்படி சொல்லும்போது ஒவ்வொருத்தராக அதை வந்து இந்த தொழில்நுட்பம்லாம் போய் சேர்ந்தது. அதாவது வந்து முதல் பசுமை புரட்சியை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், 1960களில் வந்தது. அப்புறம் அதுக்கு பின்னாடி நம்ம வந்து பெருசாக பேசலை. அது இரண்டாம் பசுமை புரட்சி வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதனுடைய தாற்பயம் என்ன அப்படின்னா 2 மடங்காக்குறது உற்பத்தி. ஏன்னா நம்மளுடைய ஜனத்தொகை வந்து வேகமாக போயிட்டே இருக்கு. 30,000 30 கோடின்றது அதான் சொல்ல 30 கோடி முகமுடையாருங்கிறது 130 140 150 அப்படின்னு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ உற்பத்தியை நம்ம வந்து எவ்வளவு தூரத்துக்கு அதிகரிக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு அந்த அந்த விவசாயிகளோட வருமானத்தையும் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதான். வருமானத்தை மும்மடமாக்குதல் என்னென்ன வழிகள் எல்லாம் பண்றது. அதே மாதிரி இப்போ இருக்கிற லேண்டு அவ்வளவுதான், இதுக்கு மேலே ஏரியாவை என்ஹான்ஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. அப்படின்னா இருக்கிற லேண்டில் அதிக உற்பத்தி பண்றதா இருந்தா தொழில்நுட்பம் தான் அதற்கு ஒரே வழி அப்படிங்கிறதான். அந்த மாதிரி வரும்போது என்ன பயிர் என்ன ரகம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க வேண்டியிருக்கும். இப்போ வந்து இந்த கொய்யா அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு புது சாதாரண மிதவெப்ப மண்டல வெப்பமண்டல பயிர்னுவாங்க. ஒரு 25 முதல் 30 டிகிரி சென்டிகிரேட் இருந்தால் அதுக்கு அதுக்கு வந்து ஆப்டிமம், அதான் கரெக்டான ஒரு இது. கொஞ்சம் கூட போனாலும் பிரச்சனை, கொஞ்சம் குறைஞ்சாலும் பிரச்சனை. அதாவது 10 டிகிரிக்கு கீழே வரக்கூடாது, ஒரு 40 டிகிரிக்கு மேலே போகக்கூடாது. இப்படி மேலே போச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் வரக்கூடிய மகசூல் இதெல்லாம் கொஞ்சோண்டு குறையும். அதே மாதிரி குறைந்தது வந்து ஒரு 700 மில்லிமீட்டர் மழை அளவு இருக்கணும். மிதமான காற்று இருந்தால் தப்பு இல்லை. ஒரு லெவல்டு லேண்டு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இப்போ பாருங்களேன், என்னென்ன தொழில்நுட்பங்கள் அதாவது தேவை அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நிலம் உப்பாக இருந்தால் கூட தாங்கிக்கும், ஆனால் நல்ல நிலமாக இருந்தால் மகசூல் நல்லா இருக்கும், ஓரளவுக்கு உப்பை தாங்கும். நீர் உப்பாக இருந்தாலும் ஓரளவுக்கு தாங்கும், ஓரளவுக்கு, ரொம்ப அதிகமான உப்பை தாங்குவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி அதிக உப்பு இருந்துச்சுன்னா மகசூல் குறைஞ்சிரும், வளர்ச்சி கம்மியாயிரும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு இவ்வளோ தண்ணி, ஒரு 10லேருந்து 15 லிட்டர் தண்ணி, நல்லா வளர்ந்த மரமாக இருந்தால் ஒரு 20 லிட்டர் தண்ணி வேண்டியிருக்கும். அதே மாதிரி சந்தை பக்கத்தில் சந்தை இருக்கணும். என்ன அதாவது அப்படி பார்க்குறபோது இந்த கொய்யா அப்படிங்கிற பயிர் எடுத்துக்கிட்டோம்னா அதில் என்ன ரகம் அப்படின்னு பார்க்கணும். சாகுபடி முறைகளில் வந்து அடர் நடவா இல்லை சாதாரண நடவா, அறுவடை எப்படி பண்ணுறது, சந்தைப்படுத்துதல், அடுத்து வந்து பழங்களை வந்து சிப்பமிடுதல், பதப்படுத்துதல். பொதுவாக வந்து விவசாயி வந்து உற்பத்தி செய்வதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் பண்ணிடுவார். ஒரு விவசாயி தனக்கு உற்பத்தி செய்ய தெரியும் அப்படிங்கிறது வந்து ஆழமான நம்பிக்கை, அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் ஒரு சில தொழில்நுட்பங்களை விட்டுட்டுனால கொஞ்சோண்டு மகசூல் குறைவா இருக்கலாம். ஆனால் விவசாயிக்கு கைக்கு பிடிக்காத ஒன்று அப்படின்னா, அவருக்கு தெரியாத ஒன்று அப்படிங்கிறது விற்பனை. உற்பத்தி செய்ததை விற்க தெரியாததுதான் இன்னைக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை. எப்படி விற்கிறது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை நான் இந்த ஆயக்குடி விவசாயிகளோட வேலை செய்யும் போது வந்தது. அப்புறம் அவங்களோட சேர்ந்து பயணப்பட்டு அதற்கான சில முயற்சிகளை எடுத்தோம். அது நல்லா சக்சஸ் ஆச்சு. இன்னைக்கு நல்ல விலை போயிட்டு இருக்கிறதுக்கு அதை 2010-11களில் நாங்கள் செய்த அந்த முயற்சி வந்து ஒரு பெரிய அளவுக்கு அடுத்தடுத்து கொண்டு போச்சு. அது என்னங்கிறது அந்த சந்தை அப்படிங்கிற சமயத்தில் நான் பேசுகிறேன். இப்போ வந்து எப்படி இந்த ரகம் தேர்வு பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக வந்து அந்த ஏரியாவில் எந்த ரகம் எளிதாக விற்க முடியுமோ, எந்த ரகத்துக்கு நல்ல டிமாண்ட் இருக்கோ அந்த ரகத்தை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து அங்கே வந்து லக்னோ 49க்கு நல்ல டிமாண்ட் இருக்குன்னா 49, லக்னோ 49ஓ இல்லை அலகாபாத் சஃபைன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இருக்குது. அதான் இப்போ நிறையா வெரைட்டிகள்லாம் வந்துருச்சு. என்ன வெரைட்டின்னா இந்த தாய் வெரைட்டிஸ், தாய் கோவான்னு வாங்க, சிவப்பு கலரில் இருக்க தாய், வெள்ளை கலர் இருக்க தாய், இந்த மாதிரி எந்த ரகத்துக்கு நல்ல காசு கிடைக்குதோ, நல்ல விலை கிடைக்குதோ அந்த ரகத்தை சாகுபடி செய்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்படி சாகுபடி செய்யறதுக்கு இந்த ரகம் தான் பண்ணிட்டோம்னா எந்த சாகுபடி முறை, அடர் நடவா சாதாரண முறையா, எதை நம்ம பின்பற்றுவது அப்படின்ட்டு. இப்போ சாதாரண முறை அப்படிங்கிற ஸ்பேசிங்கில் நீங்கள் ஒரு ஹெக்டேருக்கு, நான் ஏக்கருக்கு போடலது ஹெக்டேர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 2.5 மடங்கு அதிகம் ஏக்கரை விட. ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது வந்து, ஒரு ஹெக்டேர் அப்படிங்கிறது வந்து 2.5 ஏக்கர்னு நினைக்கிறேன், அப்படி வச்சுக்கலாம். 2.47 ஏக்கர்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஹெக்டேர். இப்போ அப்படி சாதாரண முறையில் நடுவதாக இருந்தால் 500 பிளான்ட் நட்டோம்னா அதில் 20% நிலன் தான் நமக்கு பயன்படும். அதாவது இந்த பயிர் எடுத்துக்கும், பயிர் வந்து அது அதனுடைய தேவையை 20% லேண்டுக்குள்ளேயே முடிச்சுக்கும். இப்போ மீதி 70-80% லேண்டை வந்து அதை யூஸ் பண்ணாது. மித அடர் நடவுன்னா நான் 1500 கன்று அப்படிங்கிற போது 40% லேண்டு. அடர் நடவு அப்படிங்கிறது 300 3000 கன்றுகள், அதில் வந்து 60%. இப்படி எவ்வளவு நிலத்தை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அடர் நடவு அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இப்போ இங்கே வந்து நம்ம லக்னோவில் இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி நிலையம் இருக்கு. அது இந்த மிதவெப்ப மண்டல பழப்பயிர்களுக்குன்னு ஒரு ஆராய்ச்சி நிலையம் இருக்கு லக்னோவில். அங்கே வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ஆராய்ச்சியில் தான் ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 4500லேருந்து 10,000 கன்றுகள் வரைக்கும் நடுவதற்கான ஒரு முயற்சி எடுத்தாங்க. அதுதான் மிக அதிக அடர் நடவு அப்படின்வாங்க. அதாவது அல்ட்ரா ஹை டென்சிட்டி 5000 பிளான்ட் ஒரு ஹெக்டேருக்கு அப்படின்னா பாருங்க என்ன ஸ்பேசிங், ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர், அப்புறம் இன்னொன்று வந்து இன்னும் நெருக்கி ஒரு மீட்டருக்கு கீழவே கொண்டு போகிறது. அப்படி இந்த மாதிரி பல முறைகள் பின்பற்றப்பட்டன. அதை எப்படின்னு ஒவ்வொன்றிலையா பார்க்கணும். இப்போ வந்து இப்போ நடவு அப்படிங்கிறது வந்து செவ்வக முறை, சதுர முறை அப்படின்னு இருக்கு. குழிகளோட அளவு வந்து 70, அதாவது 1.5 அடியிலிருந்து 2 அடி 3 அடி வரைக்கும் கூட போவாங்க. கொஞ்சோண்டு ஆற போட்டு கொஞ்சம் குப்பை போட்டு மீதி மண்ணை மேலே இருந்து மண்ணை எடுத்து போட்டு நடுறது தான் இந்த நடவு முறை. இந்த இதில் இந்த பழத்தோட ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, சார் எல்லாமே சொல்லிட்டாங்க, நான் சொல்றதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இருக்கு. இந்த கொய்யா பழம் அப்படிங்கிறதுல பழச்சர்க்கரை அப்படின்னு ஒன்று இருக்கு, ஃப்ரக்டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, குளுக்கோஸ் ஃப்ரக்டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரக்டோஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, நாக்கில் இனிக்கும், ஆனால் பிளட்ல அந்த சுகர் கலக்காது. அதனால்தான் இந்த கொய்யா பழத்தையும் பப்பாளி பழம் ரெண்டையுமே வந்து சுகர் பேஷண்ட்டுக்குன்னு அதாவது பரிந்துரைக்கப்பட பழங்கள்ல ரெண்டே ரெண்டு பழம் தான் சுகர் பேஷண்ட்டுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. கொஞ்சம் ஆப்பிள்லாம் சாப்பிட சொல்லுவாங்க, பட் இருந்தாலும் வந்து ரெண்டே ரெண்டு பழம் தான் best fruit for sugar patient. ஒன்று கொய்யா பழம், இன்னொன்று வந்து பப்பாளி. ஏன்னா இந்த ரெண்டுலையுமே வந்து எளிதில் கரையக்கூடிய சர்க்கரை ரொம்ப கம்மி, அதாவது குளுக்கோஸ் ஃபார்ம் ரொம்ப கம்மி. இதில் இருக்கிற சுகர் வந்து ஃப்ரக்டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரக்டோஸ் வந்து சுகர் பேஷண்ட்டோட பிளட்ல சட்டுன்னு கரையாது, அதனால அது ஸ்பைக் பண்ணி விடாது, அதிகமான அளவுக்கு சர்க்கரையை அவங்க பிளட் சுகரை ஏற்றி விடாது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதை தவிர இதில் நிறைய மினரல்ஸ் இருக்கு, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து போன்ற மினரல்ஸ் இருக்கு. அதே மாதிரி இது வந்து பழங்களை வந்து கன்வெர்ட் பண்றதுக்கு ஏற்ற பழம். அதாவது ஜெல்லி, கோவா ஜெல்லி வந்து பெஸ்ட் ஜெல்லி, நிறைய பேர் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. கோவா ஜெல்லி எக்ஸலண்ட்டு. இதில் இருக்கக்கூடிய பழச்சாறு வந்து சூப்பர் பழச்சாறு. நீங்கள் ஃபாரின் போனீங்கன்னா சிவப்பு கலரில் ஒரு கேனில் 5 லிட்டர் கேனில் இருக்கும். ஒரு தடவை குடிச்சோம்னா அதை மறக்கவே முடியாது. ஏன்னா நம்ம ரெகுலராக பழம் சாப்பிட்றதுனால கொய்யா பழத்தில் ஜூஸ் என்ன பெரிய ஜூஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். ஆனால் அது எக்ஸலண்ட்டான ஜூஸ். நீங்கள் யாராவது ஒரு தடவை கொய்யா பழத்தில் ஜூஸ் போட்டு சாப்பிட்டு பாருங்க. இல்லைன்னா எங்கள் இப்போ பழமுதிர்ச்சோலை அந்த மாதிரி இடத்துல தான் போட்டு கொடுக்க சொல்லுங்கள், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். வைட்டமின் சி ரிச், மினரல்ஸ் நிறையா. இது வந்து ஒரு சிறந்த சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு சிறந்த பழம். அதே மாதிரி நான் அந்த இதுக்கு சொன்னேன், 2க்கு 1 மீட்டர்னா 5000 செடி ஒரு ஹெக்டேருக்கு வைக்கலாம். 3க்கு 1.5 அப்படின்னா 2222 செடி ஹெக்டேருக்கு. 3க்கு 3னா 1111, 6க்கு 3 5555. இதெல்லாம் வந்து இதில் புல்வெளி தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்று இருக்குது. அதாவது 2க்கு 1 மீட்டர் அப்படின்னு வச்சு 5000 செடி ஒரு ஹெக்டேருக்கு. இதே மாதிரி ஒரு அடிக்கு 1 மீட்டருக்கு 1 மீட்டரும் ஒரு ட்ரையல் இருக்கு. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 10,000 மரம் வச்சு ஒரு ஏக்கர்ல இருந்து கிட்டத்தட்ட 60 டன் 70 டன் வரைக்கும் எடுத்திருக்காங்க. லக்னோவில் இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி மையம், அது பெரிய ஆராய்ச்சி மையம் லக்னோவில் இருக்கு. அவங்க சில ரகங்களையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த ஆராய்ச்சியும் அவங்க முழு வீச்சாக நடந்துட்டு இருக்குது. ஆக நீங்க பார்த்துட்டு இருக்கிறது 1 மீட்டர் 1 மீட்டர் இடைவெளி. இந்த 1 மீட்டருக்கும் இந்த 2 செடிக்கும் இடையில இருக்க இடைவெளி வந்து 2 மீட்டர். ஸோ இந்த இதில் 5000 செடி வச்சு அது வந்து ஒரு சின்ன எப்படி சொல்லுவாங்கன்னா புஷ் மாதிரியே மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணி கொய்யாவை அதிகமாக, அதாவது அதிக எண்ணிக்கையில் சாகுபடி செய்து பண்ணுறது.
இப்போ இந்த ஒரு வெரைட்டி, இந்த அலகாபாத் சஃபயர்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி லக்னோ 49. தமிழ்நாட்டில் அதிகமாக சாகுபடி பண்ணுறது இந்த லக்னோ 49. இதை தவிர சில ரகங்கள்லாம் இருக்குது. லலித்துன்னு ஒரு வெரைட்டி, அதே மாதிரி ஐஹெச்ஆரில் ஒரு 2 வெரைட்டி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அர்கா கிரண் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வெரைட்டி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டிலையும் சரி வெளி மாநிலங்களிலும் சாகுபடி ஆகக்கூடிய பழப்பயிர்கள். இதில் ஏன் அதிகமாக செடிகள் நடணும் அப்படின்னா, இப்போ நகரமயமாக்கப்பட்டதுனால நிலைமை இப்போ கம்மியாக போயிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் பிளாட்டாக போட்டுறாங்க. ஈஸியாக 50 ஏக்கர் 100 ஏக்கர் அது போயிட்டு இருக்கனால இருக்கிற ஏரியா சுருங்கி கொண்டு வருவதனால நிறைய செடிகளை வைத்து அதிக மகசூல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அதே மாதிரி தண்ணி குறைஞ்சி போச்சு. அதை இன்னொன்று நம்மளோட தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செலவினங்களை குறைச்சி அதிகமான மகசூலை பெறலாம். அது மாதிரி இந்த மாதிரி பல காரணங்கள் அப்படி வந்ததுனால இப்போ வந்து இந்த மிக அடர்வு முறை அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ நம்ம வந்து நிறைய இடங்கள்ல செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி இது வந்து எப்படின்னா, இது தோன்றியது அப்படிங்கிறது 60கள்லேயும் ஆப்பிளில் செஞ்சாங்க. அதாவது ஆப்பிளில் வந்து 1 மீட்டருக்கு 1 மீட்டர் நடவு செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த சமயத்தில் அதுக்குன்னு ஒரு ரகமே இருந்தது, அதுக்கு ஒரு ரூட் ஸ்டாக் இருந்தது. அதே மாதிரி இந்தியாவில் 1980ல அம்ரபாலி அப்படிங்கிற மாரகத்தில் 2.5 மீட்டர் 2.5 மீட்டர் இடைவெளியில் பண்ணாங்க. அப்புறம் 1990ல 3க்கு 2.5 அப்படிங்கிற இடைவெளியில தசேரி அப்படிங்கிற ரகத்தை பண்ணாங்க. இப்படி இப்படி தொடர்ந்து வந்துகிட்டு இருந்து இப்போ குறுகிய காலகட்டங்களில் இந்த மாதிரி 2க்கு 1 மீட்டர் இடைவெளியில ஹெக்டேருக்கு 5000 கன்றுகள் நடுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு அந்த அல்ட்ரா ஹை டென்சிட்டி அப்படிங்கிறது வந்து, இந்த அல்ட்ரா ஹை டென்சிட்டி இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று, விவசாயி வந்து ஒரு மரத்துக்கு எவ்வளவு தண்ணி வேணும், எவ்வளவு உரம் வேணும், எப்படி கிளைப்படவு மேலாண்மை, அதாவது ப்ரூனிங் எப்படி பண்ணணும், இதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சால் மட்டும், அதாவது சயின்டிஃபிக்காக நான் பண்ணிடுவேன். நமக்கு காயில் காலில் அடிபட்டு போச்சு அப்படிங்கிறது நம்ம வீட்டிலேயும் சுண்ணாம்பு போடுறது அந்த மாதிரி துணியை கட்டுறதுக்கும் ஹாஸ்பிட்டலில் அந்த அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம் தான் இந்த அல்ட்ரா ஹை டென்சிட்டிங்கிறது. இப்போ இது வந்து சயின்டிஃபிக்காக பண்ணுறதா இருந்தால் மட்டும் தான் விவசாயி இதுக்குள்ளே போகணுமே ஒழிஞ்சு, அதாவது வருடத்துக்கு ஒரு முறை மண்ணை டெஸ்ட் பண்ணணும், அதில் எவ்வளோ உரச்சத்து இருக்குன்னு பார்க்கணும், அதற்கு தகுந்தாற்போல் உரத்தை அளிக்கணும். அதே மாதிரி ப்ரூன் பண்ணுறது கரெக்டாக எவ்ரி இயர் பண்ணிட வேண்டியிருக்கும். ஒரு வருஷம் இந்த வருஷம் எவ்வளவு அதாவது ஷூட் க்ரோத் இருக்குன்னு பார்த்து அதில் 1/3 வெட்டணும். ஸோ கண்ணை மூடிட்டு நிறையா வெட்டிவிட்டோம்னா அந்த சமயம் காய் வைக்காது. ஆக தொடர்ந்து மரத்தை கண்காணிக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மட்டும்தான் இந்த அதிக டென்சிட்டி இருக்கிற இந்த அல்ட்ரா ஹை டென்சிட்டி பிளான்டிங்க்கு போக முடியும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அல்ட்ரா ஹை டென்சிட்டி போனது. இந்த மாதிரி 17ஆம் நூற்றாண்டில் கொய்யாவான இந்தியாவில் போர்ச்சுகீசியர்களால் அதாவது அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுலையும் நம்ம கொய்யாவில் வந்து இது அதிகமான நடவு செய்யறது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நான் சொன்ன இந்த கிளைப்படர் மேலாண்மை அப்படின்ட்டு இது வந்து வெளிச்சமும் காய்களுக்கு வேண்டிய, அதாவது அதை பேலன்ஸ் பண்றது. கீழே இருக்க வேர்லிருந்து எடுத்து கொடுக்கக்கூடிய உணவு மேலே இருக்க குச்சிகளுக்கு போதுமான அளவுக்கு போய் சேரணும்னா ரொம்ப பிரான்ச்சஸ் இருக்கக்கூடாது, ஒரு மாடரேட்டாக இருக்கணும். இது ரெண்டும் பேலன்ஸ் பண்ணா தான் ஒவ்வொரு வருஷமும் காய் கிடைக்கும். இப்போ அதில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து நான் பெரியகுளத்தில் டீனாக இருக்கும்போது வாங்கினேன். டேனி அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு கொடுத்தாங்க. அதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இடைவெளி பாருங்களேன், 3க்கு 1.5, அதுதான் 1 மீட்டருக்கு இடைவெளி விட்டு இதை எடுத்து பண்ணோம். இந்த இதில் வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ண வெரைட்டி வந்து லக்னோ 49 அப்படிங்கிற வெரைட்டி. அதை க்ளீனாக இந்த மாதிரி மல்ச் பண்ணியிருந்தோம். இது இன்னொரு வியூ, இது ஒரு இன்னொரு வியூ. இந்த எங்க இதில் கோயம்புத்தூர்ல தொண்டாமுத்தூர்ல ஒருத்தர் இருந்தார், ஒரு ஃபார்மர். அவர் வந்து கொய்யாவை வந்து இந்த மாதிரி நெருக்க நட்டு அழகா ப்ரூன் பண்ணி சிஸ்டமேட்டிக்காக பண்ணார். இது வந்து வளர்க்குறது. இது எப்படி ப்ரூன் பண்ணுறது அப்படின்னா, 1 மீட்டர் வளர்த்து 70 சென்டிமீட்டரில் வெட்டணும். வெட்டினீங்கன்னா இந்த இடத்துலேருந்து பிரான்ச்சஸ் வரும். எப்படி வரும்னா, இந்த பார்த்தீங்களா, 1 2 3 4 கிளைகள் இப்படி இப்படி வந்து அது மரம் பெருசாகும். பெருசானோடனேவும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும். மரத்தை வந்து 7லேருந்து 8 அடிக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கணும். ஒரு 6 அடி 7 அடியில், இது வந்து 7 அடி கிடையாது, ஒரு 4 அடி 4.5 அடியில் இருக்கக்கூடிய மரம். இப்போ வந்து இப்படி நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து ஒரு மரத்தை வந்து கரெக்டான மெயின்டைன் பண்ணி ப்ரூன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா வருடம் முழுவதும், அதாவது 2 சீசனில் கொய்யாவில் வந்து மகசூல் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த ப்ரூனிங்கும் கிளைப்படர் மேலாண்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான தொழில்நுட்பங்கள். இதற்கு வேண்டிய உரங்களை போட வேண்டியிருக்கும். இதை தவிர நீங்க விவசாயிகள், அதாவது கொய்யா சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகள் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று முக்கியமான ஒன்று அப்படின்னா, மற்ற எல்லா நோய்களையும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்திடலாம், பூச்சிகளையும் கட்டுப்படுத்தலாம். பிரச்சனையான ஒன்றே ஒன்று, கொய்யால வரக்கூடிய நூற்புழு வந்து இப்போ கடந்த ஒரு 10-15 வருடமாக வந்துருச்சு. அது ஒரு புது வகையான நூற்புழு. பொதுவாக மரங்கள்ல வர்ற நூற்புழு வர்றதே கிடையாது. மாமரத்துல வந்து வாழை மரத்துல வரும், பப்பாளியில கூட வரும், கொய்யால வர்றதில்லை. ஏன்னா இப்போ அந்த ஒரு வகையான நூற்புழு கொய்யாவை தாக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால விவசாயிகள் வந்து நூற்புழு எதிர்ப்பு சக்தி இருக்கிற மாதிரி கிராஃப்டட் பிளான்ஸ் இப்ப கிடைக்குது மார்க்கெட்ல. யூனிவர்சிட்டியில எல்லாம் கிடைக்கல, வெளியே பிரைவேட்ல வந்து எதிர்ப்பு சக்தி ரூட் ஸ்டாக் கூட கொடுக்குறாங்க, அதை பயன்படுத்தலாம். இல்லைன்னா நூற்புழுவை பத்தி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய விவசாயிகள்கிட்ட பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்களுக்கு நூற்புழு தான் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதை வந்து கண்ட்ரோல் பண்றது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அதுல கெமிக்கல் இருக்கு, அதுல நிறைய கெமிக்கல் இருக்கு நூற்புழுக்கான கெமிக்கல். அதுல முக்கியமான கெமிக்கல் பார்த்தீங்கன்னா Velum Prime, carbofuran, neem cake use பண்ணலாம், ட்ரைகோடர்மா, பொச்சோனியா, பெசிலோமைசிஸ், இந்த மாதிரி ஆர்கானிக், அதாவது பயோ வந்து ட்ரைகோடர்மா, பொச்சோனியா, பெசிலோமைசிஸ் மாதிரி பயோ இருக்கு. கெமிக்கல்ஸ் வந்து வேலம் பிரைம் அப்படின்ட்டு ஒரு பேயரோட ப்ராடக்ட் இருக்கு. அதே மாதிரி கார்போஃபிரான் ப்ராடக்ட்லாம் இருக்கு. ஆக விவசாயிகள் ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கிறது வந்து இந்த நிமட்டோடு அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படி வந்துருச்சுன்னா எப்படி சிம்டம் இருக்கும், இலைகள்லாம் அப்படி லேசாக அங்கங்கே மஞ்சளாகும், இலைகள் ஓரங்கள் காயும், அதை கண்டுபிடிக்கிறதுக்கே கஷ்டம். நம்ம ஒரு 2-3 வருஷம் ஆகி மரங்கள் சாகிற போதுதான் கண்டுபிடிப்பாங்க. ஆக இதுல வரக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை, பார்த்தால் தெரியாத ஒரே ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இந்த நிமட்டோடு மட்டும். அதுக்கடுத்து கொஞ்சோண்டெல்லாம் ஒரு சில இப்போ இதுகள்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஃப்ரூட் ஃப்ளை வரும், அதை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த மேலே கருங்கரு புள்ளிகளாக வரும், அந்த மாதிரி வரக்கூடிய பூச்சிகள் இருக்கும். அது வந்து டீ மஸ்கிட்டோ பக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அது ஃப்ரூட் ஃப்ளைலாம் ஈஸியாக ஓரளவுக்கு பார்த்து கண்டுபிடிச்சிடக்கூடியது, ஏன்னா மேலே இருக்கிறதுனால. இந்த நிமட்டோடுக்கு மட்டும் விவசாயிகள் வந்து அதை பற்றி ஒரு தெளிவான அறிவு இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த ஹை டென்சிட்டி பிளான்டிங் போகும்போது இந்த நூற்புழுக்கள் எளிதாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் செஞ்சோம்னா விவசாயி, நானே சொன்னது மாதிரி இந்த ஹை டென்சிட்டி பிளான்டிங்ல ஒரு ஏக்கர்ல கிட்டத்தட்ட 20-25 டன் வரைக்கும் மகசூல் பெறலாம். 25 ரெண்டு சீசன்ல 25-30 டன் அப்படிங்கிறது ஒரு டன் 10,000 ரூபா விற்றா கூட நமக்கு ஒரு ஏக்கர்ல ஒரு 10,000 ரூபா விற்றா கூட நம்ம 30 டன்ல நம்ம நல்ல மகசூலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குறைந்தது நான் சொல்றது 3 லட்ச ரூபா, அதுக்கு மேலே அதிகமான மகசூல் பெறுவதற்கும் விற்று அதிக பணம் பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.
நன்றி டாக்டர் பாலமோகன், உங்கள் தகவல்களுக்கு மிக்க நன்றி. இதுவரை ultra high density planting in guava, அதாவது கொய்யாவில் உயர் அடர் நடவு முறை என்பது தொடர்பான தகவல்கள் வழங்கப்பட்டன. இந்த தகவல்களை நமக்கு சிறப்பாக வழங்கிய டாக்டர் TN Balamohan அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்னொரு நிகழ்ச்சியில் நாளை மறுதினம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி சார்.